Hi friends, Vinolaradja சமையலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி ஒரு ருசியான ஹெல்த்தியான சாப்பாடு தான் பார்க்க போகிறோம். ஆடோட போட்டி ஃப்ரான்ஸில் கிடைக்குமான்னு நினைக்காதீங்க, கிடைக்கும். ஆனால் வாங்கி தான் யாரும் அதிகமாக செய்யறதில்லை, ஏன்னா ரொம்ப வேலை வாங்கணும்னு. இன்றைக்கி நான் கடைக்கு போயிருந்தப்போ கிடச்சிச்சு, வாங்கணும். அது பாரு, இது உள்பக்கம், இது வந்து வெளிப்பக்கம். இது போட்டி சுத்தம் பண்ணுறதுல இது ரெண்டும் ரொம்ப முக்கியம். இது வெளிப்பக்கம், இந்த பக்கமும் கருப்பாக இருக்கும், இதையும் சுத்தம் பண்ணி எடுக்கணும் நல்லா. அதே மாதிரி இது உள்பக்கம், இந்த இடத்துல சின்ன சின்னதாக கருப்பு கருப்பாக இருக்கும், அதாவது போட்டியோடது மட்டும். அதனால் இந்த க்ளீனிங்க்காகவே முக்கால்வாசி பேர் வாங்க மாட்டாங்க, சாப்பிட பிடிக்கும். இது வேலை வந்து ரொம்ப ஹெவியாக ஆகிறதுனால அதை நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் ஆச்சு சுத்தம் பண்ணி எடுக்க. ஆனால் இன்றைக்கி நான் வாங்கும் போதே கொஞ்சம் க்ளீனாக தான் இருந்துச்சு, அதனால் நான் கொஞ்சம் தான் க்ளீன் பண்ணினேன், ஈஸியாக வந்துருச்சு. இதை நான் இந்த அளவுக்கு துண்டு துண்டாக போட்டிருக்கேன். ஏன்னா இது வந்து வேகும் போது அப்படியே சுருண்டுக்கும். அப்போ நீங்கள் ரொம்ப சின்னதாக போட்டிங்கன்னா அப்போ ரொம்ப சுருண்டுக்குச்சுன்னா சாப்பிடும் போது உங்களுக்கு வாயிலேயே சாப்பிடாது, ரொம்ப சாப்பிட்ட மாதிரியே இருக்காது. அதனால் நான் கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக போட்டிருக்கேன். இதை சுத்தம் பண்ணி எடுத்திருக்கேன். இதை நான் ஸ்மெல் போகிறதுக்காக 3 விதமாக கழுவி எடுப்பேன். ஃபஸ்ட்டு சுடு தண்ணியில் நல்லா அலசி எடுத்துப்பேன். இப்போ இது கூட காடி இருக்கு இல்லையா, வினிகர், அது ஒயிட் இருந்தாலும் சரி தான், கருப்பு இருந்தாலும் சரி தான், ரெண்டில் எது வேணாலும் போடலாம். போட்டு இதை நல்லா ஊற வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து காடி போட்டு தான் ஊற வைக்கணும். நான் ஒரு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இப்போ இதை கழுவிட்டு அடுத்தது இது கூட தயிர், ஒரு கப்பு தயிர் போட்டு நல்லா ஊற வச்சு அதையும் 1 மணி நேரம் ஊற வைப்பேன். கடைசியாக மஞ்சத்தூள் போட்டு அதையும் 1 மணி நேரம் ஊற வச்சு அப்புறமா சுடு தண்ணியில் நல்லா கழுவி எடுத்துப்பேன். இது மூணையும் 3 மணி நேரம் செய்யணும். ஒன்று ஒன்று ஒரு ஒரு மணி நேரம் செய்யணும். அப்போ தான் உங்களுக்கு இந்த போட்டி நம்ம சமைக்கும் போது அந்த ஸ்மெல்லு இருக்காது. ஓகே, இப்போ நான் அதை அலசிட்டு தயிர் போட்டு செய்ய போகிறேன். இப்போது ரெண்டாவது தயிர் போட்டு ஊற வச்சுருக்கேன். இது 1 மணி நேரம் ஊறணும். அதுக்கடுத்து 1 மணி நேரம் கழித்து திருப்பி இதை அலசி எடுத்துட்டு சுத்தண்ணியில் அப்புறமா மஞ்சத்தூள் போட்டு அதை 1 மணி நேரம் ஊற வைப்பேன். அதுக்கப்புறம் தான் இதை நம்ம சமைக்க ஆரம்பிக்கணும். இது இன்றைக்கி வந்து கடலைப்பருப்பு போட்டு செய்ய போகிறோம். கடலைப்பருப்போ கொஞ்சோண்டு கத்திரிக்காய் போட்டு செய்ய போகிறோம். அந்த போட்டி குருமா மாதிரியும் செய்யலாம், செட்டிநாடு இதுலேயும் செய்யலாம், துவரம்பருப்பு போட்டு செய்யலாம், குருமா மாதிரி செய்யலாம், இது பொரிக்கிற மாதிரி கூட செய்யலாம். நிறைய இது இருக்குது. இது வந்து இன்றைக்கி ஒரு ஸ்பெஷலாக ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க. இது அவங்களுக்காக நம்ம இந்த இதை எடுத்து செய்கிறோம். அதனால் அவங்க வந்து கடலைப்பருப்பு போட்டு கேட்டிருக்காரு, அதனால் கடலை பருப்பு போட்டு இன்றைக்கி செய்ய போகிறோம். எப்படின்னு பார்க்கலாம், ஒரு ஒரு எத்தப்பா.
போட்டி வந்து நான் வேக வச்சு எடுத்திருக்கேன். நல்லா கழுவி க்ளீன் பண்ணிவிட்டு மஞ்சள் தூள்லாம் போட்டு க்ளீன் பண்ணிவிட்டு இப்போது வேக வச்சு எடுத்திருக்கேன். ஆனால் வேகலை, இன்னும் வேகணும். போட்டி பாரு, அது வேக வச்சோடனே இப்படி சுருண்டுருச்சு பாருங்கள், இவ்வளோ நீட்டாக இருந்தது. ஆனால் வேகலை இன்னும். இன்னும் ஒரு மணி நேரம் வேகணும். நான் அது வெந்து முடித்த அப்புறம் காட்டுறேன் எந்த அளவுக்கு அதை வேக வச்சுருக்கேன். இப்போது நான் இதை வந்து கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், உப்புத்தூள், இஞ்சி பூண்டு சாந்து இது மூணும் போட்டு தண்ணி ஊற்றி ஒரு 2 விசில் வச்சு எடுத்திருக்கேன். ஆனால் 2 விசில்லையே அந்த பருப்பு மட்டும் இந்த மாதிரி இது மட்டும் பொங்கி பொங்கி ஊற்றும். அதனால் 2 விசிலில் அப்படியே நிறுத்தி வச்சுட்டா விசில் தூக்கி விடலை. இப்போ இதை திருப்பி நான் வந்து ஃப்ரை பண்ணுவேன். ஓகே, இது ஒரு எத்தாப்பு. அடுத்தது இது கடலைப்பருப்பு போட்டு செய்கிறதுனால கடலைப்பருப்பு ஊற வச்சுருக்கேன். அட்லீஸ்ட் இது ஒரு மணி நேரமாவது ஊறணும். இதை நான் வேக வைக்க போகிறதில்ல, நேரடியாக அப்படியே அந்த ஃப்ரை பண்ணுறோம் இல்லையா, அதிலே போட்டுருவேன். ஏன்னா கடலைப்பருப்பு நம்ம எடுக்கும் போது தெரியணும், குழஞ்சி போகக்கூடாது. அதுக்காக தான் நான் அதை குக்கரில் போடலை. அந்த வதக்கிறதுலே இது வெந்துடும் பாதி. ஓகே, இது ரெடி. அடுத்து வந்து நான் தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணி செஞ்சிகிட்ருக்கேன், அது காட்டுறேன். நான் இது கொஞ்சம் பெரிய பாத்திரம் தான் எடுத்திருக்கேன். ஏன்னா ஒரு 1.5 கிலோ இருக்கும் போட்டி. அது நல்லா தாராளமாக வேகணும் அப்படிங்கிறதுனால தான். இது முதல்ல நான் எண்ணெய் ஊற்றி பட்டை, இலை, கிராம்பு அதெல்லாம் போட்டு அது நல்லா வெடித்த உடனே வெங்காயம் போட்டிருக்கேன். வெங்காயம் நல்லா செவந்த உடனே பச்சை மிளகா ஒரு 7-8 பச்சை மிளகா, அப்புறமா கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு சாந்து, அது நல்லா செவக்க வச்சுக்கிட்டு அது கூட தக்காளி போட்டிருக்கேன். தக்காளி போட்டு நல்லா குழையணும். நல்லா குழையும் போது நம்ம அடுத்து என்ன சேர்க்கலாம்னு பார்க்கலாம். நான் இது கூட கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துருக்கேன். எப்போதுமே நீங்கள் சமைக்கும் போது ஒரு ஒரு எத்தாப்புலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக உப்பு சேர்த்து முடிக்கும் போது தான் நீங்கள் உப்பு பார்த்து அது கரெக்டாக ஃபினிஷிங் பண்ணணும். உப்பு போடாமையே சமைச்சிட்டு நம்ம கடைசியில் உப்பு சேர்த்தோன்னா வெங்காயத்தில் உப்பு தெரியாது, மற்ற இடங்களில் காய்கறி கீகறி வேக வச்சோம் இதுக்கு போடுறதுன்னா அதில் உப்பு தெரியாது. அதனால் எல்லாத்துலேயும் அரை உப்பு அரை உப்பு சேர்த்துக்கிட்டே வந்து முடிக்கும் போது உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துக்கணும். பாரு, இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இது கூட கத்திரிக்காய் சேர்க்க போகிறேன். நான் கத்திரிக்காய் வந்து நல்லா பொடியாக வெட்டி போட்டிருக்கேன். இந்த போட்டி வந்து நான் கத்திரிக்காய் போட்டு செய்ய போகிறேன். இதை கத்திரிக்காய் போட்டு தான் கண்டிப்பாக செய்யணும்னு கிடையாது, கத்திரிக்காய் இல்லாமையும் செய்யலாம். ஆனால் அவங்க ஆர்டர் கேட்டிருக்கிறவங்க கத்திரிக்காய் வேணும்னு கேட்டிருக்காங்க, அதனால் கத்திரிக்காய் போட்டு செய்கிறோம். இதையும் இதோடு அப்படியே வதக்கிடணும். நம்ம எவ்வளோ எவ்வளோக்கு வதக்கி செய்கிறோமோ அதில் வந்து டேஸ்ட்டும் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இப்போ இது கூட கடலை பருப்பு சேர்க்க போகிறேன். ஓகே, இதை வந்து நான் வேக வைக்கல, நேரடியாக சேர்க்குறேன். ஏன்னா கடலை பருப்பு நம்ம போடும்போது சாப்பிடும் போது கடலை பருப்பு வெந்திருக்கணும், ஆனால் குழஞ்சி இருக்கக்கூடாது.
இதை நல்லா ஒரு 10-15 நிமிஷம் அப்படியே ஃப்ரை பண்ணிக்கணும். இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கிட்டு இப்போ இது கூட 4 தூள் சேர்த்துருக்கேன். வெறும் மிளகாய்த்தூள், கூட்டு மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா, மட்டன் மசாலா. இதை அப்படியே இதையும் அது கூட சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கணும். நான் போட்டியை நல்லா வேக வச்சுட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி அந்த வேக வச்ச தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக வேக வச்சு 75% வேக வச்சுட்டேன். சுடுது ரொம்ப, ஓரளவுக்கு வந்துருச்சு. இப்போது கடலப்பருப்பு வேக வச்சிட்ருக்கோம் இல்லையா, அதோடு இப்போ இதை சேர்த்து ஃப்ரை பண்ணும்போது அதில் கொஞ்சம் குக் ஆகிடும். ஆக பர்ஃபெக்டாக வந்துருச்சு. கடலைப்பருப்பு அந்த தூள் எல்லாம் போட்டிருந்தோம்ல, அது எல்லாமே வெந்துருச்சு. நல்லா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டேன். இப்போது இந்த போட்டி எடுத்து இதோட ஊற்றிடலாம். நான் போட்டி இதில் சேர்த்துட்டேன். கத்திரிக்காய், போட்டி, கடலப்பருப்பு இப்போ எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகிருக்கு. இப்போ இது ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஃப்ரை ஆகணும். இப்போ இது கூட கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கலாம். இது வந்து நம்ம கொஞ்சம் குழம்பு மாதிரி சிஸ்டத்தில் தான் வைக்க போகிறோம், ஃப்ரை மாதிரி செய்யலை. அதனால் இதுக்கு தேவையான அளவு தண்ணி. நான் ஏற்கனவே போட்டி வேக வச்சு எடுத்திருக்கேன், அந்த தண்ணியே வச்சுருக்கேன். அந்த தண்ணியை இதில் சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டேன். இப்போ நீங்கள் உப்பு பார்த்து உப்பு சேர்த்துங்க. இப்போ இனிமேல் இது இன்னும் கொஞ்சம் குக் ஆனதுக்கப்புறம் தேங்காய் அரைச்சி போட போகிறோம். அதுக்கப்புறம் கொத்தமல்லி தழை தூவி நிறுத்திட வேண்டியதான். இப்போ எப்படியும் இது ஒரு அரை மணி நேரம் குக் ஆகணும். இப்போது ஃபைனலுக்கு வந்துட்டோம். இப்போது இந்த சமயம் தேங்காய், நான் தேங்காவும் பெருஞ்சீரகமும் போட்டு நல்லா மையாக அரைச்சிருக்கேன். இந்த மாதிரி இருக்கணும், குறை குறைன்னு இருக்கக்கூடாது. இப்போ இதை இது கூட சேர்த்துடலாம். இதை நம்ம தேங்காய் பால் கூட ஊற்றலாம். ஆனால் தேங்காய் அரைச்சி சேர்த்தோம்னா டேஸ்ட்டே வேறு தான். இன்னும் குழம்பு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் திக்காக இருக்கும். இதை அப்படியே சாதத்துக்கு கூட சாப்பிட்லாம். இட்லி, சப்பாத்தி, தோசை, உங்களுக்கு எது பிடிக்குமோ அது கூட வச்சு சாப்பிட்லாம். இது எல்லாத்துக்குமே செட் ஆகும். அவ்வளோதான். இப்போ கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. முடிச்சு இறக்கியாச்சு. ரொம்ப புகையாக இருக்கிறதுனால உங்களுக்கு தெரியல, இப்போ எடுத்து காட்டுறேன்.
கடலை பருப்பு எப்படி உடையாமல் இருக்குது. இதுதான் பக்குவம். நீங்கள் இறக்கும்போது கத்திரிக்காயும் தெரியணும், கடலை பருப்பும் தெரியணும். எந்த டைமிங்கில் நம்ம சேர்க்குறோங்கிறத பொறுத்து தான் இருக்குது. ஓகே, அடுத்து ஒரு நல்ல ஹெல்த்தியான ரிசத்தில் சந்திக்கிறேன். Bye friends.